குரு வணக்கம். ஓம் குரு வாழ்க. ஓம் குருவே துணை. ஓம் குருவே எல்லாம். ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே சரணம். 10வது பதினெண் சித்தர் பீடாதிபதியான ஞானாச்சாரியார் குருமகா சந்நிதானம் ஞாலகுரு சித்தர் அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் அவர்கள் அமராவதி ஆற்றங்கரை கரூரில் பசுபதீஸ்வரர் கோயிலை கட்டி தத்துவ நாயகமாக செயல்பட்டார். அதன் மூலம் மதவழி சமுதாய புரட்சியை செய்தார். அதன் பயனாக வைகை ஆற்றங்கரை மதுரையில் அருளாட்சி திருநகரில் மூன்று உகங்களிலும் இருந்த மூன்று தமிழ்ச் சங்கங்களிலும் உள்ள நூல்களையெல்லாம் ஒன்று திரட்டி நான்காவது தமிழ்ச் சங்கம் அமைத்தார். அதன் மூலம் அண்ட பேரண்ட அருளுலக ஆட்சி மொழியான அருளூறு அமுத தெய்வீக செந்தமிழ் மொழி நல்ல வளர்ச்சியை பெற்று மீண்டும் ஆட்சி மீட்சியை பெற்றது. ஆனால் பாண்டிய மன்னனான ஆரியப்படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இவருடைய அறிவுரைப்படி செயல்படாததால் அனைத்தும் சிதைந்து சீரழிந்தன. மதுரை மாநகரம் இடித்து தகர்க்கப்பட்டு பேரழிவிற்குள்ளாக்கப்பட்டது. தமிழ் சங்க ஏடுகள் அனைத்தும் எரித்து சாம்பலாக்கப்பட்டன. தமிழ் புலவர்களும் புரவலர்களும் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். அப்பேரழிவுகளால் தமிழினம், தமிழ் மொழி, தமிழர் மதமான இந்து மதம் முதலிய அனைத்தும் நலிந்து மெலிந்து அனாதை நிலையையும் அடிமை நிலையையும் பெற்றிட்டது. அப்பேரழிவுகளையும் இழிவுகளையும் இழப்புகளையும் ஈடுகட்டுவதற்காகவே 10வது ஞானாச்சாரியார் இந்து மறுமலர்ச்சி இயக்கம் என்ற அமைப்பையும் அதன் கீழ் அருட்பணி விரிவாக்கத் திட்டம், தமிழின மொழி மத விடுதலை இயக்கம், தமிழ் மெய்ஞான சபை, முத்தமிழ்ச் சங்கம் முதலிய 48 வகையான நிறுவன நிர்வாகங்களையும் உண்டாக்கினார். அவற்றையெல்லாம் நிர்வகிக்க வாழையடி வாழையாக பத்தியார், சத்தியார், சித்தியார், முத்தியார் என்ற நான்கு வகையாரும் தோன்றுதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு தான் கட்டிய கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் நிலவறையில் சென்று நீள் தவத்திலாழ்ந்தார். ஓம் குருவே போற்றி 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 போற்றி. சரணம் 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 சரணம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.